ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி உன்னோடு பேசியே தீர வேண்டுமென்று வந்திருக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் உனக்கு தெரியாமல் உன் பின்னால் சில விஷயங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. இன்று உன் அப்பன் இதை சொல்வதையெல்லாம் கேட்காமல் சென்று விட்டால் அதன் பிறகு அதில் சிக்கிக்கொண்டு, ஐயோ அப்பனே, இதுவெல்லாம் எனக்கு முன்பே தெரியாமல் இருந்து விட்டதே, இதையெல்லாம் எனக்கு சொல்லாமல் விட்டு விட்டாயே என்று ஒரு நாளும் நீ கதறக்கூடாது. என் குழந்தைக்கு இன்று இந்த விஷயத்தை தெரிவித்து விட்டால் நாளை உனக்கு வரவிருக்கின்ற மிக பெரிய பிரச்சனையிலிருந்து நீ நிச்சயமாக தப்பித்து கொள்வாய். என் தங்கமே, உன்னோடு இருக்கின்ற ஒருவர் இப்பொழுது உன் அருகில் இல்லை. என்னாலும் உன்னுடைய கவலைகளிலெல்லாம் பங்கெடுத்து கொண்ட அவர் இப்பொழுது உன் அருகில் இல்லை. எல்லாவற்றிற்கும் காரணம் என்னவென்று தெரியாமல் என் குழந்தை நீ பரிதவித்து நின்று கொண்டிருக்கிறாய் அல்லவா? நம்மை சுற்றி என்ன நடக்கிறது என்று தெரியாமல் இப்பொழுது வரை நீ இருக்கிறாய். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்தது என்னவென்பதும் நீ புரியாமல் தவித்து நிற்கிறாய். இந்த உறவுதான் நம்மோடு நிரந்தரமாக நிலைத்து நிற்கும் என்று நினைத்து உன்னுடைய மனதில் இருக்கின்ற கவலைகளுக்கெல்லாம் ஆறுதலாக அவர்களையே நீ வாழ்க்கையில் வைத்திருந்தாய். ஆனால் இப்பொழுது அவர்கள் உன் அருகில் இல்லை. காரணத்தை அறிய முடியாமல் நீ தவிக்கிறாய் அல்லவா? அவர்கள் மனதில் என்ன இருக்கிறது என்பதையும் இப்போது உன்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. என் தங்கமே, உன் மனதில் இருக்கின்ற இந்த கவலையினால் உனக்கு வேறு எந்த விஷயங்களிலும் உன்னுடைய கவனத்தை திசை திருப்ப முடியாமல் நொறுங்கி போய் நின்று கொண்டிருக்கிறாய். எத்தனைதான் உறவுகள் இருந்தாலும் சில உறவுகள் மீது வெளிப்படுகின்ற அன்பு வெளிப்படையாக சொல்ல முடியாது அல்லவா? உறவு என்பது மனதிற்கு பிடித்தவர்களாக இருக்கும் பொழுது அவர்கள் சொந்த பந்தமாகத்தான் இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களாக கூட இருக்கலாம். ஏதோ ஒரு உறவு உன்னுடைய அத்தனை கவலைக்கும் உனக்கு மருந்தாகி இருக்கிறது என்றால் அந்த உறவினை நீ இந்த வாழ்க்கையில் நிரந்தரமாக வேண்டும் என்று நினைப்பது நியாயம்தான். தங்கமே, இந்த வாழ்க்கையில் உனக்கு ஒவ்வொரு முறையும் சோதனைகள் வரும் பொழுது, ஒவ்வொரு முறையும் கஷ்டத்தில் விழும்போது அவர்கள் கொடுத்த ஆறுதல்தான் இன்னமும் இந்த வாழ்க்கையை நீ நன்றாக வாழ வேண்டும் என்று தூண்டியிருக்கிறது அல்லவா? உன்னுடைய மனதிற்குள் நீ கொண்டிருக்கின்ற சில எண்ணங்களை அவர்களிடத்தில் மட்டும்தான் பகிர்ந்து வந்திருக்கிறாய்.
நீ எப்பொழுதெல்லாம் உனக்கான பிரச்சனைகள் என்று சொல்லிக் கொண்டிருந்தாயோ அப்பொழுதெல்லாம் அதற்கான நல்ல தீர்வினையும் அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது யார் கண்பட்டதோ அல்லது விதியின் காரணமாகவோ உன் அருகில் அவர்கள் இல்லாமல் இருக்கிறார்கள். என் குழந்தையே, அவர்கள் உன்னை விட்டு செல்லும்போது உன்னிடத்தில் எந்த விதமான காரணங்களையும் சொல்லவில்லை. காரணத்தை சொல்லிவிட்டு சென்றிருந்தால் என் குழந்தை மனதிற்கு ஒரு ஆறுதலாக இருந்திருக்கும். ஆனால் காரணங்களை இப்பொழுது அறிய முடியாமலும் அவர்கள் சென்றதற்கான சூழ்நிலைகள் புரியாமல் வருத்தத்தோடு நின்று கொண்டிருக்கிறாய். என் குழந்தையே, இப்பொழுது உன் மனதில் என்னென்ன ஓட்டங்கள் இருக்கிறது தெரியுமா? நம்மைப் போலவே அவர்களும் வருத்தத்தில் இருக்கிறார்களா? நம் நினைவோடுதான் அவர்கள் வாழ்ந்து வருகிறார்களா என்றெல்லாம் நீ யோசித்து கொண்டிருக்கிறாயல்லவா? இதையே என்னாலும் உன்னுடைய மனதை போட்டும் நீ குழப்பிக் கொண்டிருக்கிறாய். என் தங்கமே, ஒரு விஷயத்தை நீ நன்றாக புரிந்து கொள். நான் சொல்வது சிலரது வாழ்க்கைக்கு மிக அருமையாக பொருந்தும். ஏனென்றால் எல்லோரது வாழ்க்கையிலும் இது போன்ற ஒரு சந்தர்ப்பங்கள் வரத்தான் செய்கிறது. ஒரு சிலருக்கு கவலையும் ஒரு சிலருக்கு சந்தோஷங்களும் மாறி மாறி வரத்தான் செய்யும். ஆனால் எல்லோருடைய வாழ்க்கையிலும் இது போன்ற தருணங்கள் வருவது எல்லாம் இயல்பாக நடப்பதுதான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இன்று இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நமக்கு வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் வரும் என்பதை உன்னால் கணிக்க முடியாது. ஆனால் நாளை நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் எல்லாம் வரத்தான் செய்யும் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, நீ நினைத்தது போல உனக்கு இந்த வாழ்க்கை சந்தோஷத்தை எல்லாம் கொடுக்கத்தான் போகிறது. என்னுடைய சில பிள்ளைகளுக்கு சில உறவுகளானது முதலில் ஆறுதலாகவும் அரவணைப்போடும் இருந்துவிட்டு காரணங்கள் எதுவும் சொல்லாமல் சில துரோகங்களை செய்துவிட்டு நடுக்காட்டில் தத்தளிக்கு விட்டது போல விட்டுவிட்டு சென்று விடுகிறார்கள். அப்படிப்பட்ட என் குழந்தைகளுக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கை மிகப்பெரிய போராட்ட களமாக மாறத்தான் செய்யும். அந்த போராட்ட களத்தில் என்னென்ன சூழ்நிலைகள் வருகிறதோ அதையெல்லாம் கடந்து வருவதற்கு இந்த அப்பன் துணையாக இருந்து அத்தனை சக்திகளையும் அத்தனை உதவிகளையும் பெற்று கொடுக்கத்தான் போகிறேன். என் அன்பு குழந்தையே, உன் மீது ஆரம்பத்தில் அதிகமான அன்பும் அக்கறையும் கொடுத்த அந்த உறவு இன்று உனக்கு உன் வாழ்க்கையிலிருந்து விலகிச் சென்ற சூழ்நிலைக்கு வந்திருக்கிறது என்றால் அதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும் என்று உன் அப்பன் உன்னிடத்தில் சொல்கிறேன். என் பிள்ளையே, இன்று இருக்கின்றவர்களெல்லாம் ஒன்றை விட மற்றொன்று பிடித்தது போல இருக்கிறது என்றால் புதிய விஷயங்களை தேடி சென்று விடுகிறார்கள்.
யாருமே தன் கையில் இருப்பது எத்தனை புனிதமானது, எத்தனை உண்மையானது, எத்தனை மதிப்பு மிக்கது என்பதையெல்லாம் அவர்கள் உணர்வது இல்லை. இவர்களால் தான் இத்தனை நாட்களும் நாம் பலன்களை பெற்றோம் என்று சிந்திப்பதும் கிடையாது. மாறாக புதிதாக வாழ்க்கையில் ஒன்று கிடைத்தவுடன் அதை தேடிச் சென்று விடுகிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த வாழ்க்கையில் அவர்களுக்கென்று கிடைத்த நல்ல பொக்கிஷத்தையும் விட்டு விட்டு சென்று விடுகிறார்கள். அப்படி சென்றவர்களை எல்லாம் என் தங்கமே, இன்னமும் நீ நினைத்து வேதனைப்படாதே. ஏனென்றால் அவர்களுடைய உண்மையான குணத்தையும் சுயரூபத்தையும் இப்பொழுதாவது தெரிந்து கொண்டாய் என்று நீ சந்தோஷப்பட வேண்டும். உன்னை தவிக்க விட்டு விட்டு சென்றவர்களை எல்லாம் இனியும் நீ நினைத்து கொண்டு வருந்தாதே. தங்கமே, உன் வாழ்க்கையில் சில நல்ல விஷயங்கள் எல்லாம் ஆரம்பத்தில் உனக்கு கசப்பாகத்தான் இருக்கும். ஆனால் நாட்கள் செல்ல செல்லத்தான் அதன் உண்மை புரியும். நீ எந்த அளவிற்கு ஏமாற்றப்பட்டு இருக்கிறாய் என்பதையெல்லாம் அப்போதுதான் புரியும். எல்லோருக்கும் இந்த வாழ்க்கையானது ஆரம்பத்தில் அழகானதாகத்தான் தோன்றுகிறது. இன்று நீ எவ்வளவு வேதனைகளை அனுபவிக்கிறாயோ அதற்கெல்லாம் அப்பொழுது அவர்கள் கண்ணீர் சிந்தத்தான் போகிறார்கள். மேலும் இந்த வாழ்க்கையில் மற்றவர்கள் உன்னை பற்றி என்ன நினைப்பார்கள், என்ன பேசுவார்கள் என்பதையெல்லாம் விட்டுவிட்டு உன்னுடைய புதிய வாழ்க்கையை நீ நம்பிக்கையோடு வாழ வேண்டும். என் பிள்ளையே, இவர்களையெல்லாம் நீ ஆரம்பத்திலேயே புரிந்து கொள்ளவில்லை. அளவற்ற அன்பினை உன்னிடத்தில் கொடுப்பது போல கொடுத்து உன்னை ஏமாற்றி நடுரோட்டில் நிற்க வைக்க வேண்டும் என்ற எண்ணம்தான் அவர்கள் மனதில் இருந்திருக்கிறது என்பதையும் நீ காலம் கடந்த பின்புதான் புரிந்து கொண்டிருக்கிறாய். யார் ஒருவனுடைய வார்த்தை உன்னுடைய மனநிலையை முழுவதுமாக மாற்றுகின்றதோ அவர்கள்தான் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய மிக பெரிய பொக்கிஷம் என்பதையும் நீ மறந்து விடாதே. உன்னுடைய வாழ்க்கையானது இப்பொழுது சோதனைகள் நிறைந்ததாக இருந்தாலும் இன்னும் கொஞ்ச காலம்தான் நீ நிச்சயமாக மற்றவர்கள் முன்னிலையில் பெயர் சொல்லும்படி நீ வாழ்ந்து காட்டத்தான் போகிறாய். அதன் பிறகு இப்படி ஒரு துணையையா நாம் கண்ணீர் சிந்த வைத்து விட்டோம், தவற விட்டு விட்டோம் என்று சொல்லி நிச்சயமாக வாழ்நாள் முழுவதும் அவர்கள் கண்ணீர் சிந்தத்தான் போகிறார்கள். என் செல்ல குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றுக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.